திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மக்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் மரணம் வருவதோ உறுதி. அதனால் இறப்பதற்கு முன் மேலான லட்சியத்தை வைத்திரு. அந்த குறிக்கோளுக்காக இறந்து போவது கூட மிகவும் சிறந்தது. எந்த லட்சியமும் இல்லாமல் மட்டும் வாழ்க்கையை தொலைக்காதே. லட்சியம் ஒன்றும் இல்லாதவன் 50,000 தவறுகள் செய்வான் என்று நான் உறுதியாக சொல்வேன். அதனால் ஏதாவது ஒரு உயர்ந்த லட்சியம் கொண்டிருப்பது நல்லது. உங்கள் வாழ்க்கையை சிறு புள்ளியிலிருந்து தான் ஆரம்பம். அதனால் எந்த சின்ன வேலையாக இருந்தாலுமே சரியாக செய்யுங்கள். சிறியது என்று உதாசனப்படுத்தாதீர்கள். ஒரு கொள்கையை எடுத்துக்கொள். அதற்காகவே உன்னை அர்ப்பணித்து பொறுமையுடன் போராடி கொண்டிரு. உனக்கு ஆதரவான ஒரு காலம் நிச்சயம் வரும். எதற்கெடுத்தாலும் பயம் கொள்ளாதே. வாழ்க்கையில் நாம் நினைப்பதை விட பல விஷயங்கள் நடக்கும். இறைவன் அப்படிதான் நடத்துவார். அதனால எல்லாத்தையுமே இறைவனிடம் விட்டுவிடு. வலிமையோடு இருங்கள். மூட கொள்கைகளை உதறி தள்ளுங்கள். உடலையும் மனதையும் பலவீனப்படுத்தும் எதையும் அணுகாதே. இப்படி இருந்தால் லட்சியத்தை நீ விரைவில் அடைவாய். பலவீனத்திற்கு பரிகாரமே ஓயாமல் பலவீனத்தை பற்றி சிந்திப்பதல்ல, மாறாக வலிமையை குறித்து சிந்திப்பதுதான். மனக்கவலை போக்கும் இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். எல்லாருக்கும் பயன்படட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.